அனைவருக்கும் இனிய மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்ங்க. பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் ஆறு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. முதல் பதிவில் நம்ம பார்க்குறதுங்க முதல் ஈத்துங்க, ஒன்பது மாதம் சினைங்க, பல் போடாத ஒரு கிர் கிடாரிங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். நல்ல குணம்ங்க. தொப்புள் மட்டுமே வந்து அரை அடிக்கு பக்கமாக தொங்குங்க. நல்ல படர்மடியாக வச்சு நல்லா தெளிவாக பராமரிக்கும் பட்சத்தில் நல்ல கறவைத்திறனோடு உடைய மாடாக வருங்க. ஒரு பத்து ஈத்து பன்னெண்டு ஈத்துக்கு வச்சுக்கணும். நல்ல உடல் வாகில், நல்ல குணவனத்தில், நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். முதல் ஈத்து ஒன்பது மாதம் சினை, கன்று போடுறதுக்கு பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மடி கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். குணத்தில் அந்தளவுக்கு தங்கமாக இருக்கும். பொறுமையான கிடாரி கிர் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். நல்ல ஹெவி சைஸ் மாடாக வருங்க. இன்னும் ரெண்டு நாலு ஆறு எட்டு பல் சேரும்போது மாடு உருவத்துலேயும் சரி கறவை திறன்லையும் சரி அடுத்தடுத்த ஈத்துக்கெல்லாம் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அதிக கறவைக்கு வந்து சேர்ந்துருங்க. நல்ல குணத்தில் இருக்குது. கிர் வேணும், தலையீத்தில் வேணும், நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் வேணும், இளம் மாடாக வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்தும் செக் பண்ணியும் வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. முதல் ஈத்து ஒன்பது மாதம் செனை, பதினஞ்சு நாளில் கன்று போடக்கூடிய மாடு. நல்ல குணத்தில் இருக்குதுங்க. பல் போடாமல் இருக்குது. நல்ல தோல் நைஸில் இருக்குதுங்க. பொறுமையாக தொட்டு நீவறதுக்கும் அனுமதிக்குதுங்க. எல்லா மாடுகளையும் நம்ம இந்த மாதிரி நீவி போடுற மாதிரி பண்ணுறது இல்லைங்க. மாடுகள் அந்த குணத்தில் இருக்கும் பட்சத்தில் நீவ முடியுது. ஏன்னா நேற்று வரைக்கும் வேற ஒரு கட்டுத்தரையில் இருக்குது. வண்டி வாகனத்தில் ஏற்றி நம்ம வந்து உடனே கயிறு மாற்றி உடனே நீவறதுனால நீவறதுக்கும் நிற்குதுன்னா நல்ல பொறுமையான மாடு. காம்புகள் நல்லா ஓர்ஸுங்க. நல்ல பால் நரம்பு தாரை இருக்குது. முன்னாடி தொப்புள் இறக்கம் அருமையாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குதுங்க. SIVAGIRI CATTLE FARM அப்படின்னு கூகுள் சர்ச்சில் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து மயிலை மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். குணத்தில் அந்தளவுக்கு நல்ல பொறுமையான மாடுங்க. மடிக்கூச்சம் கிடையாது, உடல் கூச்சம் கிடையாது. தொட்டு நீவி பார்த்து தான் மாடு வந்து நம்ம பராமரிக்கணும். நம்ம வந்து எங்கே வெளியே போயிட்டு வந்தாலும் மாட்டுக்கிட்ட கொஞ்சம் நேரம் செலவழிக்கணும், நீவி பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற தெளிவான மாடு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. கண்ணுக்கு போக ஒரு ரெண்டு ரெண்டரை, காலையில் ஒரு ரெண்டரை, சாயங்காலம் ஒரு ரெண்டு, ஒரு நாலரை லிட்டர் பால் கண்ணுக்கு போகவே கறக்கும். கண்ணு போடுறதுக்கு இன்னும் பத்து நாள் டைம் இருக்குதுங்க. மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. மூணா நீத்து பல்லு கடை முளைப்பு, ஒன்பது மாதம் சினை, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு ரெண்டரையும் ரெண்டும் கண்ணுக்கு போகவே கறக்கும். பத்து நாளில் கண்ணு போட்டுரும். மயிலை காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. காங்கைங்கன்று போடுறதுக்குங்க நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டு. விற்பனை விலை அறுபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்கலாம். நல்ல பெருந்திமில்ல, நல்ல ரெட்டநாடி உடம்புல, நல்ல குணத்தில் பொறுமையான மாடுங்க.
காங்கை மாடு வேணும், நல்ல குணத்தில் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. நம்ம சொன்ன உத்தரவாதத்தில் ஏதாவது மாற்றங்கள் இருந்ததுன்னா கன்று போட்டு ஒரு ஏழு நாளுக்குள்ளே எங்களுக்கு வந்து வீடியோவாக அனுப்புங்க. கட்டாயமாக வேறு மாடு மாற்றி கொடுக்கலாமுங்க. மாடு நல்ல ஹெவி சைஸுங்க. சந்தை மதிப்பாகவே ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே விற்குங்க. அந்தளவுக்கு வெயிட்டு கணத்தில் தெளிவாக இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. காங்ரேஜ் மாடுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. போன ஈத்து நம்ம கொடுத்தது தானுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா அவங்க காலையில் நாலு வரைக்கும் சாயங்காலம் மூணு வரைக்கும் கண்ணுக்கு போகவே கறந்துருக்குறாங்க. கால் அணைச்சி கறந்துருக்குறாங்க. கண்டிப்பாக நாட்டுக்கன்று போடுற உத்தரவாதம் கொடுக்குறோங்க. மூணாம் ஈத்து காங்ரேஜ் மாடு, ஒன்பது மாத செனை, கறவைக்கு கால் அணைக்கணும். கறவைத்திறன் அதிகபட்ச கறவைத்திறன் நாலு ப்ளஸ் மூணு ஏழு லிட்டர் கறவை வரும். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கண்டிப்பாக நாட்டுக்கன்று போடுற உத்தரவாதம் கொடுக்குறோம். கன்று போட்டால் நாலு காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்கும் ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கும் சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டு. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தாராளமாக தேர்வு பண்ணலாம். காங்ரேஜ் மாடு தேடிட்டு இருக்கிறீங்க, வீட்டு தேவை பாலுக்காக வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு ஏழு லிட்டர் கறவையில் பொறுமையாக இருக்குது, பொறுமையாக இருந்து ஆண்கள் பெண்கள் பிடிச்சி கறக்கிற மாதிரி வேணுன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாமுங்க. கால் அணைக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாடுகளுக்கு கால் அணைச்சி கறக்கிற முறை தான் ஆரம்பத்தில் இருந்தே இருந்ததுங்க. எப்போ கலப்பின மாடுகள்லாம் வந்ததோ அதிலிருந்து தான் நம்ம வந்து கால் அணைக்காமல் கறக்கிறதுங்கிற ஒரு விஷயம் உருவாச்சுங்க. கால் அணைச்சி கறக்கிறதுங்கிறது நம்மளுடைய பாதுகாப்புக்காகத்தாங்க. நாட்டு மாடுகள்ங்கிறது கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்கும், படபடப்பாக இருக்கக்கூடிய மாடுகள். அதனுடைய பாலை நம்ம வந்து எடுத்துக்கிறதுனால தான் நம்மளுடைய உடம்புல ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஏற்படாமல் நமக்கான தேவையான சத்துக்கள் அந்த பால் வந்து எளிமையாக எளிமையாக செரிமானம் ஆகிற மாதிரியும் இருக்கிறனால தான் நாட்டு மாடுகளை எல்லோரும் விரும்பி வாங்குறாங்க. மருத்துவர்களும் அதை பரிந்துரைக்கிறாங்க. குழந்தைகளுக்கு வந்து தாய்ப்பாலுக்கு அப்புறம் நாட்டு மாடுகளை தெரிஞ்ச இடத்துல தெளிவாக இருந்துன்னா நீங்கள் வாங்கி கண்டிப்பாக கொடுக்கலாங்கிறத சொல்கிறாங்க. அதனால் இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் கால் அணைச்சி கறக்கிறங்கிறது எந்த தொந்தரவும் இல்லைங்க. அதிகபட்ச கறவை நாலு மூணு ஏழு லிட்டர் பால் போனயத்தில் கறந்துருக்குதுங்க. நாட்டுக்கன்று போடுற உத்தரவாதத்தோடு கொடுக்குறோம். தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேலையும் நம்பர் கொடுத்துருக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு பிடிச்சிருந்தா புக் பண்ணிக்கலாமுங்க. மாடு தெளிவான மாடு, பத்து நாளில் கன்று போடக்கூடிய மாடு. நேரில் வந்து எப்போ வேணாலும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்தும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஜெர்சி கிராஸ் கிடாரி கன்றுங்க. அதாவது ஜெர்சி மாட்டுக்கு சாகிவால் ஊசி போட்டு பிறந்த கன்றுங்க. நாட்டு கிராஸ்ன்னு சொல்லலாம், இல்லை சிந்து கிராஸ்ன்னு சொல்லலாம். மொட்டை கன்றுங்க. எடவெட்டு மாடுன்னு குறிப்பிடலாமுங்க. உங்களுக்கு பால் தேவைக்காக ஒரு எடவெட்டு மாடு வாங்கி வளர்க்கணும், ஒரு கிடாரி கன்று வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னிரெண்டு மாதங்கள் ஆன ஜெர்சி கிராஸ் கிடாரி கன்று. வளர்ப்புக்கு வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். ஒரு பண்ணையில் இருந்ததுங்க, மொத்தமாக எடுக்கிறதுனால நம்ம தேர்வு பண்ணி எடுத்துருக்குறோம். உங்களுக்கு தேவைப்பட்டது மேய்ச்சலுக்கு வேணும், பொறுமையாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். மூக்கு குத்தி கொடுக்கணுன்னாலும் மூக்கு குத்தி கொடுக்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் இல்லைங்க. எப்போ வேணாலும் நம்ம பண்ணைக்கு நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து வாங்கலாம். பன்னிரெண்டு மாதமான கன்று, விலை இருபதாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க ரெண்டு பல்லிருந்து நாலாம் பல்லுங்க. தார்பார்க்கர் மாடுங்க. தார்பார்க்கர் காலக்கண்ணு போட்டு கரெக்டாக அஞ்சு நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கிறவங்க. கறவைக்கு எந்த தொந்தரவும் இல்லைங்க. காலையில் இப்போதைக்கு ஒரு ரெண்டு டு ரெண்டரை, சாயங்காலம் ரெண்டு லிட்டர் பால் வருதுங்க. பெரும்பாலும் மாடுகளுக்கு ரொம்ப மெனக்கெட்டு பழக்குது பழக்கிறது ரொம்ப தொந்தரவு கறவைக்கு, அந்த மாதிரிலாம் பிரச்சனை இருக்கும். ஆனால் எந்த பிரச்சனையும் பெருசாக இல்லைங்க. கால் அணைச்சிட்டா அந்த பாட்டுக்கு நின்றுக்குது. பூங்காம்புங்க. கண்ணு வந்து பார்த்திங்கன்னா தார்பார்க்கர் கண்ணு தெளிவான காலக்கண்ணாக போட்டிருக்குதுங்க. கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம். மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குதுங்க. தார்பார்க்கர் விரும்புகிறவங்க கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கிற மாடாக சுழி சுத்தமாக ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணால் தாராளமாக தேர்வு பண்ணலாம். இந்த ஈத்து நம்ம ஒரு அதிகபட்ச கறவையாக வேலைக்கு ஒரு மூணு லிட்டர் பால் கொண்டு வரலாமுங்க. அடுத்தடுத்த ஈத்துலாம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு லிட்டர் வரைக்கும் கொண்டு வரலாம். தார்பார்க்கர் வேணும், பல்லு பாக்கியில் வேணும், கறவைக்கு ஒழுக்கமாக நிற்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். கன்று மாட்டோட விற்பனை விலை நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்குறனாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்றோங்க. தெளிவான மாடு, பல்லு பாக்கி, கண்ணும் தார்பார்க்கிற கன்று, காலை கன்று, கறவைக்கு ரொம்ப ஒழுக்கம். விலை நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நம்ம பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து பெருங்கூட்டு மயிலை மாடுங்க. இருபத்தஞ்சி நாள் ஆன காலக்கண்ணோடு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைச்சிட்டா எந்த தொந்தரவும் இல்லைங்க. காலையில் ரெண்டு டு ரெண்டே கால், சாயங்காலம் ரெண்டு லிட்டர் பால் தெளிவாக கறக்குங்க. மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தம்ங்க. மாடு உழவில் வலது பக்கமும் போகும், இடது பக்கமும் போகுங்க, தெளிவாக போகும். கறவைக்கு ஒழுக்கமான மாடுங்க.
ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே கறக்கிற வீடியோ உங்களுக்கு வேணுனாலும் வாட்ஸ்அப் பண்ண முடியும். ஸ்டூல் போட்டு உட்காந்து யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. மாடு தெளிவான மாடு, முனா நீத்து மயிலை இருபத்தஞ்சி நாள் ஆன காலக்கன்று, கறவைக்கு நல்ல ஒழுக்கம். பாலோட அளவீடு காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு தெளிவாக கறந்துக்கலாம். காலையில் அதிகபட்சம் ரெண்டே லிட்டர் வரைக்கும் கறந்துருக்குறாங்க. கன்று மாட்டோட விற்பனை விலை ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள், நேரில் வந்து கறந்து பாருங்கள். பாலுக்கு நிற்கலினாலோ ரெண்டு லிட்டருக்கு குறைவாக வந்தாலோ உங்கள் அட்வான்ஸை திரும்ப வாங்கிக்கலாமுங்க. தெளிவான காங்கை மாடு வேணும், கண் அருமையான காலக்கண்ணோட கறவைக்கு ஒழுக்கத்தில் ஸ்டூல் போட்டு உட்காந்து கறந்துக்கிற மாதிரி பூங்காம்பில் தெளிவாக வேணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். நேரில் வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்து கூட கொண்டு போகலாமுங்க. வண்டியில் வலது பக்கமும் போகும், இடது பக்கமும் போகும், தெளிவாக போகுங்க. கடந்த ஒரு ஆறு மாதமாக ஓட்டலைங்க. அதுக்கு முன்னாடி நல்ல உழவு பழக்கத்தில் இருந்த ஒழுக்கமான மாடுங்க. உழவு பழக்கத்தோட காங்கேயம் கன்று மாடு வேணும், நல்ல கறவைத்திறனோடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து செக் பண்ணி கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.